ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இருக்க அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலுக்கான அங்கே இருக்க காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் மூலமாக பணியாளர்களை வந்து நியமனம் செய்ய போகிறாங்க. ஸோ அதுக்கு இந்து மதத்தை சார்ந்தவங்கக்கிட்ட இருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு www.hrce.tn.gov.in மற்றும் https://rameswaranathar.hrce.tn.gov.in/ வலைதளத்தில் கட்டணமில்லாமல் பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எந்த அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து பே பண்ண தேவையில்லை, எக்ஸாம் ஃபீஸ் எதுவும் கிடையாது. நீங்கள் நேரடியாக வந்து இந்த வெப்சைட்லேருந்து அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை ஃபில் பண்ணி அப்ளிகேஷன் வந்து போடலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 12/3/2025 மாலை 5:45 மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ நேரடியாக வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இல்லை லாங்கில் இருக்கவங்க வந்து போஸ்டல் மூலமாகவோ ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன பதவியில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பதவியின் பெயர் தமிழ் புலவர், பணியிட எண்ணிக்கை 1, சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா 18,500லேருந்து 58,600 வரைக்கும் கிடைக்கும். ஸோ மாநிலத்தில் உள்ள ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பாடத்திட்டத்தில் பிலிட் அல்லது பிஏ அல்லது எம்ஏ அல்லது எம்லிட் பட்டம் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் மற்றும் திருமுறைகள் ஒப்புவித்தல் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ இதுதான் வந்து கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ திருமுறைகள் வந்து கோயில் அப்படிங்கிறதுனால திருமுறைகள் வந்து ஒப்புவிக்கணும். ஸோ அந்த திறன் இருந்தால் உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளம்பர். ஸோ அதில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. இதுக்கு வந்து சேலரி வந்து 18,000லேருந்து 56,900 வரைக்கும் கிடைக்கும். அரசு அல்லது அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தொழில்துறை பயிற்சி நிறுவனம், அதாவது ITI இருக்கு இல்லையா, அதில் வந்து படிச்சிருக்கணும். ஸோ அதில் பிளம்பர் பாடப்பிரிவில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் தொடர்புடைய பிரிவில் 5 ஆண்டுகள் அனுபவம் அல்லது 2 ஆண்டுகள் தொழில் பழகுனர், அதாவது அப்ரண்டிஸ் அப்படின்னு சொல்கிறது, பணி அனுபவம் இருக்கணும். ஸோ காவலர், அடுத்த போஸ்டிங் பார்த்திங்கன்னா காவலர் 18 வேக்கன்ட் இருக்குது. ஸோ இதுக்கு கீழே அந்த காவலர், கருணை இல்லம் காப்பாளர், துப்புரவாளர், தூர்வை, கால்நடை பராமரிப்பு, இது எல்லா போஸ்டிங்க்குமே வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ நிறைய வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. காவலரில் வந்து 18 வேக்கன்ட் இருக்குது. ஸோ 15,900லேருந்து 50,400 ரூபா வரைக்கும் சேலரி கிடைக்கும். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருத்தல் வேண்டும். கருணை இல்ல காப்பாளர், இதில் வந்து ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஒரு வேக்கன்ட் இருக்குது. 15,900லேருந்து 50,400 வரைக்கும் சேலரி கிடைக்கும். இதுவும் வந்து தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். துப்புரவாளர் 27 வேக்கன்ட் இருக்குது. 10,000லேருந்து 31,500 வரைக்கும் சேலரி கிடைக்கும்.
இதுக்கும் வந்து கல்வி தகுதி எதுவும் இல்லை. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருத்தல் வேண்டும். தூர்வை 26 வேக்கன்ட் இருக்குது. 10,000த்துலேருந்து 31,500 வரைக்கும் சேலரி கிடைக்கும். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். கால்நடை பராமரிப்புக்கு வந்து 2 வேக்கன்ட் இருக்குது. அதாவது அங்கே இருக்கிற கோசாலையில் இருக்கிற கால்நடைகளை பராமரிக்கிறதுக்கு 2 பேர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. 10,000த்துலேருந்து 31,500 வரைக்கும் சேலரி கிடைக்கும். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். இந்த நீங்கள் அப்ளிகேஷன் வந்து எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில், ராமேஸ்வரம் நகர் மற்றும் வட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் 623526. ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பணும். ஸோ ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயசு பூர்த்தி அடைஞ்சவங்களாக இருக்கணும். 45 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும். இறை நம்பிக்கை உடையவராக இருத்தல் வேண்டும். தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஸோ இவங்க தான் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் மற்ற போஸ்டிங் சொல்கிற மாதிரி தான் போலீஸ் கேஸ் எதுவும் இல்லாமல் இருக்கணும். அது இல்லாமல் கோயில் மேலேயோ இல்லை கோயில் நிலங்கள் மேலேயோ ஸோ ஏதாவது வந்து கேஸ் போடாமல் இருக்கணும். ஸோ கேஸ் போட்ட ஃபேமிலியை சார்ந்தவங்களாக இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பேசிக்காக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து 12/3/2025 தேதியில் அன்றைக்கி 5:45 மணிக்கு மேலே அதுக்கப்புறம் வர அப்ளிகேஷன் எதுவுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து அந்த டேட்டுக்கு முன்னாடியே சென்ட் பண்ணிடுங்க. இதில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது நீங்கள் அந்த அப்ளிகேஷன் கவருக்குள்ளே இன்னொரு கவரில் வந்து உங்கள் அட்ரஸை வந்து ஃபுல் அட்ரஸை வந்து எழுதிடணும். அதில் எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு வர்றதுக்கான லெட்ரு வந்து அதில் வச்சு அனுப்புவாங்க. ஸோ உங்களோட அட்ரஸை வந்து கம்ப்ளீட்டாக எழுதிருங்க. பின்கோடு, ஃபோன் நம்பரோடு எழுதிக்கோங்க. 25 ரூபாய்க்கு அதில் ஸ்டாம்ப் ஒட்டணும். அந்த கவரில் ஒட்டி அந்த நீங்கள் அப்ளிகேஷன் போடுறீங்களா அந்த கவருக்குள்ளேயே வச்சு இதையும் அனுப்பணும். ஸோ அதில் தான் வந்து உங்களுக்கு இன்டர்வியூக்கான லெட்ரு வந்து அனுப்புவாங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Thank you.